ஸோ நிறைய பேர் கேட்குற ஒரு விஷயம் பார்த்தோன்னா, ப்ரோ நான் எந்த ஏஜில் ப்ரோ நான் ஒர்க் அவுட் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம், ஸோ அப்படி அந்த ஏஜை வந்து எனக்கு சொல்லுங்கள் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. ப்ரோ நான் இந்த ஏஜில் இருக்கேன், ஸோ நான் ஒர்க் அவுட் பண்ணலாமா, ஸோ நான் இந்த ஏஜில் இருக்கேன் ஒர்க் அவுட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட்ஸ் வருது. ஸோ இந்த வீடியோவில் பார்த்தோன்னா எந்த ஏஜில் பார்த்தோன்னா நீங்கள் உங்கள் பாடி வெயிட்ஸை வச்சு ஒர்க் அவுட் பண்ணால் பெட்டராக இருக்கும். ஸோ எந்த ஏஜில் நீங்கள் எந்த ஒரு ட்ரபுளுமே இல்லாமல் ஸோ நீங்கள் பார்த்தோன்னா எவ்வளோ வேணால் வெயிட் வந்து லிஃப்ட் பண்ணுற ஏஜ் எது அப்படின்றதே இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் அப் டு எண்ட் வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ செவன்டீன்லேருந்து எயிட்டீன் ஏஜுக்குள்ளே ஒர்க் அவுட் பண்ணும்போது நம்ம பாடி பார்த்தீங்கன்னா வந்து நம்ம பண்ணுற ஒர்க் அவுட்டுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து முதிர்ச்சி அடைஞ்சு நல்லா வலுவடையும். ஸோ அதை பார்த்தீங்கன்னா தாங்குகிற அளவுக்கு சக்தி வந்து நம்ம பாடி வந்து செவன்டீன் ஏஜ்லேருந்து எயிட்டீன் ஏஜுக்குள்ளே வந்து நல்லாவே இருக்கும். ஸோ ஆஃப்டர் செவன்டீன்லேருந்து எயிட்டீன் ஏஜுக்கு மேலே இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஜிம் போய் தாராளமாக ஹெவி ஒர்க் அவுட் வச்சு கூட ஒர்க் அவுட்ஸ் வந்து தாராளமாக பண்ணலாம். ஸோ அது பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நல்ல நியூட்ரியன்ஸ் உள்ள ஃபுட்ஸ்லாம் எடுக்க வேண்டியது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அதையும் பார்த்துக்கோங்க. ஸோ செவன்டீன்லேருந்து எயிட்டீன் ஏஜுக்கு மேலே இருக்கிறவங்க கண்டிப்பாக தாராளமாக ஜிம் போயிட்டு நல்ல உடற்பயிற்சி செய்யலாம். ஸோ வீட்லேயே நல்ல உடற்பயிற்சி செய்யலாம். ஸோ அது உங்கள் இஷ்டம். ஸோ எப்போ வந்து நீங்கள் ஒர்க் அவுட் பண்ண, அதாவது ஜிம்மில் போயிட்டு ஹெவியாக ஒர்க் அவுட் பண்ண வேணாம் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா ஃபோர்டீன் ஏஜுக்கு வந்து கீழே இருப்பாங்க பார்த்தீங்களா. ஸோ ஃபிஃப்டீன் ஏஜே வச்சுக்கலாம். ஸோ ஃபிஃப்டீன் ஏஜுக்கு கீழே இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஜிம் போயிட்டு ஹெவி ஒர்க் அவுட்ஸ்லாம் போட வேணாம்னு சொல்லி ரிசர்ச்சில் வந்து சொல்கிறாங்க. ஸோ நீங்களாம் பார்த்தீங்கன்னா வந்து நார்மல் வெயிட்ஸில் வந்து ஒர்க் அவுட் வந்து பண்ணுங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் பாடி வெயிட்ஸில் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுறது ரொம்பவே பெஸ்ட்டான ஒரு விஷயம். ஸோ முக்கியமாக வந்து ஃபிஃப்டீன் ஏஜுக்குள்ளே இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா வந்து pushups, pullups, running, jogging, cycling, swimming, so இது மாதிரியான ஸ்போர்ட்ஸ்லலாம் நீங்கள் வந்து நல்லா கான்சன்ட்ரேஷன் பண்ணினா உங்கள் பாடி நல்லா ஃபிட்னஸ் லெவலாக மெயின்டைன் பண்ண முடியும். ஸோ முக்கியமாக உங்கள் பாடி வந்து நல்லா ஸ்போர்ட்ஸில் வந்து கொண்டு போய் விடுங்க. ஸோ நல்ல ஒரு பாடி வந்து ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ உங்களுக்கு முக்கியமாக டெஸ்டோஸ்டிரான் லெவலும் அதிகமாக பூஸ்ட் ஆகி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா போக போக உங்களோட ஹைட்டும் நல்லா இன்க்ரீஸ் ஆகும், பியர்ட் க்ரோத் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். ஸோ தக் தக்க உடலமைப்பை பெறுறதுக்கு பார்த்தீங்கன்னா டெஸ்டோஸ்டிரான் ஹார்மோன்ஸ் வந்து ரொம்ப உதவியாக இருக்குது. ஸோ அந்த டெஸ்டோஸ்டிரான் ஹார்மோன்ஸ் நீங்கள் உடற்பயிற்சி செய்யும்போது உங்களுக்கு அதிகமாகவே பூஸ்டப் பண்ணி கொடுக்கும். ஸோ அதனால் வந்து ஃபிஃப்டீன் ஏஜுக்குள்ளே இருக்கிறவங்க நல்லா ஸ்போர்ட்ஸில் வந்து ஈடுபடி ஈடுபடுத்தி அவங்க பாடியை வந்து ஃபிட்டாக வச்சுக்கோங்க. ஸோ சிக்ஸ்டீன் ஏஜுக்கு மேலே இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா நார்மல் வெயிட்ஸில் வந்து ஒர்க் அவுட்ஸ் வந்து கண்டிப்பாக பண்ணலாம். ஸோ நார்மல் வெயிட்ஸ்னால் for example five K G, so seven K G வரைக்கும். ஸோ இது மாதிரி வந்து ஒர்க் அவுட்ஸ் வந்து வெயிட்ஸ் தூக்கி வந்து பண்ணலாம். முக்கியமாக உங்களோட ஜிம் கோச்சை கண்டிப்பாக கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கேற்றாப்புல வந்து நீங்கள் வந்து வெயிட் வந்து லிஃப்ட் பண்ணுங்கள். ஸோ அதுதான் முக்கியமான ஒரு விஷயம். ஸோ நீங்கள் வந்து எந்த ஏஜில் போக வேணாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஜிம்முக்கு போய் ஹெவியாக ஒர்க் அவுட்ஸ் பண்ண வேணாம்னா ஃபோர்டீன்லேருந்து ஃபிஃப்டீன் ஏஜுக்கு வந்து கீழே இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஜிம் போகிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்படி இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஜிம்மும் போயிட்டுருக்காங்க. ஸோ போயிட்டு நல்லா பாடி வந்து மெயின்டைன் பண்ணி ஹெவியாக வெயிட்லாம் லிஃப்ட் பண்ணுறாங்க. ஸோ அப்படி பண்ணுறதுனால அவங்களுக்கு நிறைய விதமான பாதிப்புகள் வரும் அப்படின்னு சொல்லி ரிசர்ச்சில் வந்து சொல்கிறாங்க. ஸோ அதனால வந்து கண்டிப்பாக வந்து செவன்டீன் ஏஜுக்கு மேலே இருக்கிறவங்க தாராளமாக ஜிம் வந்து போய் நல்லா ஒர்க் அவுட்ஸ் பண்ணுங்கள். ஸோ சிக்ஸ்டீன் ஃபிஃப்டீன் ஏஜ் கீழே இருக்கிறவங்க வீட்லேயே ஹோம் ஒர்க் அவுட் பண்ணுங்கள். ஸோ எனக்கு எதாவது ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இனிமேட்டு கண்டினியூஸாக வீடியோஸ் வரும். ஸோ எல்லா வீடியோக்கும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கோங்க. ஸோ மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சு ஆல் இன் ஆப்ஷனில் செட் பண்ணிக்கோங்க. So bye guys, love you all, miss you all. So மறக்காமல் வீடியோ எல்லாருக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வாட்ஸ்அப்பில் இப்போவே ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்க சொல்லுங்கள். So bye.